அம்மா வெளியே வந்துட்டான்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கெல்லாம் அருளாட்சி. இந்த ஊர் இந்த மக்கள் சுற்று வட்டாரத்துல இதை கேட்டவங்க இதை பார்த்தவங்க எல்லாருக்கும் வீட்டுல இருந்தா கூட அதை கேட்டுக்கிட்டே இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே அம்மைக்க அருளாட்சி, அம்மைக்க சக்தி, முழு கிரகம், முழு அனுகிரகம் உங்களுக்கெல்லாம். அதனாலதான் இது வந்து ஒரு இந்த பூஜை வெளியே வருதுன்னா அது லே லேஸ்பட்டு இந்த வராது. அந்த அத்தனை மக்களும் ஒன்னா கூடி நின்று எல்லாரும் ஒற்றுமையா நின்று செய்தாதான் இந்த பூஜையை செய்ய முடியும். இது வந்து அம்மைக்கு அனுகிரகம், உங்களுக்கு அருளாட்சி. என்னைக்குமே நீங்க தீர்க்க சுமங்கலிகள். அதனாலதான் இந்த பூஜை பலன். இது உங்களுக்கு வேண்டியதை வேண்டிய வரம். அம்மா அந்த பூஜையில வந்து கலந்து நின்று உங்களுக்கு என்னெல்லாம் யாருக்கு யாருக்கு என்ன தே- தேவையோ அதை அந்த பூஜை மூலமா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அம்மா வெளியே வந்தாலே யாருக்கு யாருக்கு என்ன தேவையோ அதை அம்மா கொடுத்துருவாங்க. அதனால இந்த எப்பவுமே இதை போற்றி இந்த இதை நீங்க எல்லாருமே படிக்க எல்லாரும் ஆசைப்படணும். இந்த பூஜை இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை எல்லா மக்களும் கலந்து கொண்டு நீங்களும் தினந்தோறும் அஞ்சு அஞ்சு மந்திரமா சொல்லி சொல்லி படிச்சு படிச்சு பலன் அடைய வேண்டும். கூப்பிட்டாலே உங்களுக்கு என்ன தேவையோ அது அம்மா உங்களுக்கு க- கண்டிப்பா அருள் செய்வா. அதனால இது முக்கியமான பூஜை, சரியா? அதனால இதுல என்னைக்குமே நீங்க படிச்சு இதை பயன்பெறணும்னு வேண்டிக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
கீழகிருஷ்ணன்புதூர் அருள்மிகு ஸ்ரீ தோட்டக்காரியம்மன் கோவில் கோவில் திரு திருவள்ளுவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்கின்றோம். வ- வள்ளி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்க வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த லலிதாம்பிகை சரஸ்கர நாம பூஜையை சீரோடும் சிறப்போடும் நடத்தி தந்த பெரிய புராண சிந்தனை அரங்க திருக்கூட்டம் அன்பர்களை வ- வருக வருக என வரவேற்கிறோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனக குன்றே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.